ஓம் சக்தி ஆதிபராசக்தி. நவராத்திரியின் ஒன்பதாம் நாள். இந்த நாளில் நம்முடைய ஆதிபராசக்தி அம்மனுக்கு மிகுந்த சிறப்பு வாய்ந்த பஞ்சவர்ண அலங்காரம் செய்யப்படுகிறது. பஞ்சவர்ணம் என்றால் ஐந்து நிறங்கள். சிவப்பு, வெள்ளை, மஞ்சள், பச்சை, நீலம் ஆகிய ஐந்து நிறங்களும் அம்மனின் ஐந்து சக்திகளை குறிக்கின்றன. சிவப்பு சக்தி, வெள்ளை சாந்தி, மஞ்சள் ஞானம், பச்சை வளம், நீலம் கருணை. இந்த ஐந்து நிறங்களும் சேர்ந்து உலகம் முழுதும் சமநிலை நிலைத்திருக்க அம்மன் அருள் செய்வதை குறிக்கின்றன. இந்த நாளில் அம்மனுக்கு பஞ்சவர்ண பூக்கள், பஞ்சவர்ண பட்டு வஸ்திரம், பஞ்சவர்ண விளக்குகள் கொண்டு அலங்காரம் செய்யப்படுகிறது. இந்த அலங்காரத்தை தரிசிப்பது ஒருவரின் வாழ்க்கையில் ஆரோக்கியம், அமைதி, ஆனந்தம், ஐஸ்வர்யம் ஆகிய ஐந்து ஆசிர்வாதங்களையும் தருவதாக நம்பப்படுகிறது. தேவர்கள் அசுரர்களால் துன்புறுத்தப்பட்ட போது ஆதிபராசக்தி பஞ்சவர்ண சக்தியுடன் அவதரித்து அசுரர்களை அழித்து தேவர்களுக்கு வெற்றி கொடுத்தார் என்று புராணங்களில் சொல்லப்பட்டுள்ளது. அந்த பஞ்சவர்ண அலங்காரம் அந்த சக்தியின் அடையாளமாக இன்றும் கொண்டாடப்படுகிறது. இன்றைய இந்த பஞ்சவர்ண அலங்கார தரிசனத்தை பெறும் அனைவரும் தங்கள் வாழ்க்கையில் சுபிக்ஷம், செழிப்பு, குடும்ப நலன், கல்வி, வெற்றி மற்றும் ஆன்மீக முன்னேற்றம் பெற்று வாழ்வார்கள் என்று நம்புகிறோம். நவராத்திரியின் ஒன்பதாம் நாளான தினத்தில் அனைவருக்கும் அம்மன் அருள் கிட்ட வாழ்த்துகிறோம். ஜெய் மாதா தி ஜெய்.